Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் செயற்பாட்டாளர், அரசியல் சமூக விமர்சகர் டாக்டர் ramasubramanian அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் மிஸ்டர் ஜீவா.
சார், இப்ப Anwhar Raja, அதாவது அதிமுகவினுடைய முகவீச்சிமை அடையாளம்னு சொல்லலாம். அவர் உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும். எம்ஜிஆர் காலத்துல அவருக்கு உடல்நிலை சரியில்லாத போது ஒரு குழு அமைச்சாங்க. அந்த குழுவில் இடம்பெற்றவர் 1985, 86. அதில் வந்து அமைச்சர்கள் மட்டும்தான் இருந்தாங்க. அமைச்சர் அல்லாத ஒருவர் இருந்தார்னா அது இவரும் ஜெயலலிதா அம்மையார் மட்டும்தான். ஸோ அந்த அளவுக்கு அமைச்சரா இல்லைனாலுமே ஒரு ஆட்சியின் அதிகாரத்தில் ஒரு இரண்டாவது கட்டத்தில் இருக்கக்கூடிய நிலையில் எம்ஜிஆர் காலத்தில் இருந்தவர் Anwhar Raja. ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஒரு சிறுபான்மை, மாநில அளவில் ஒரு சிறுபான்மை மக்களுடைய முகமாகவும் இருப்பவர். அவர் வந்து இனி பொறுக்க முடியாது, அதிமுகவை பாஜக அழிக்குதுங்க, அது நோக்கமே ஜெயிக்கிறது இல்லை, அதிமுகவை அழிக்கிறது தான், அதனால இதுக்கப்புறம் நான் இங்க இருக்க முடியாது, ஒண்ணு கலைஞர் இல்லாட்டி அம்மா, அப்படிதான் ஆட்சி இருந்துச்சு, இப்போ உங்க பிஜேபி தான் ஃபுல்லா வருதே ஒழிய அதிமுகவே இல்லை, அதனாலதான் நான் ஸ்டாலின்ட்ட வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி அறிவாலயத்துல இணைந்திருக்கிறார். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது எந்த அளவிற்கு உயர் திரு Anwhar Raja மன உளைச்சல்ல இருந்திருக்கின்றார் அப்படிங்கிறது பல காலமாகவே தெரியும். Especially when he was Rajya Sabha MP. அப்பவே இந்த முத்தலாக்கு சமாச்சாரத்தெல்லாம் பத்தி பேசும்பொழுது கடவுளை உங்களை மன்னிக்க மாட்டார் அப்படிங்கிற மாதிரி கடுமையான விமர்சனங்கள்லாம் செஞ்சவர் அவர். அதாவது டெஃபினட்டா ஏடிஎம்கேவுடைய ஸ்டாண்டை அவர் ஆதரிக்கவே இல்லை, பிஜேபியை கடுமையாக எதிர்த்தவர். அது எல்லாருக்குமே நன்றாக தெரிஞ்ச விஷயம்தான். தொடர்ந்தாப்புல அதோட இல்லாம நீங்க ஞாபகம் இருக்குன்னா லோக்கல் வார்டு எலெக்ஷனை கூட என்னோட வார்டுல கூட இஸ்லாமிய ஓட்டெல்லாம் விடமாட்டேங்கிறது அப்படிங்கிற மாதிரிலாம் கூட பேசினார் அவர். அந்த அளவுக்கு மக்கள் கோபத்துல இருக்காங்க பிஜேபி மேல, அந்த கூட்டணி மேல அப்படின்னு சொல்லிட்டு திரு Anwhar Raja அவர்கள் ரொம்ப வருத்தப்பட்டு பல இடத்துல பேசியிருக்கின்றார். அப்படி பார்க்கும்பொழுது அவருடைய கூற்று என்பது ரொம்ப ரொம்ப நியாயமானது. அதாவது பாஜகவோட ஏதாவது ஒரு கட்சி சேர்ந்ததுன்னா அது நாசமா போயிடும். என்னன்னா இவ்வளவு கடுமையான வார்த்தைகளை பேசுகின்றேன்னு நினைக்க வேண்டாம், அந்த கட்சி நாசமா போயிடும். இப்ப you take the case of Punjab, அங்க அகாலிதள் அதை ஒண்ணும் இல்லாம பண்ணினது. அதே மகாராஷ்டிரால சிவசேனா, என்சிபி அதை செஞ்சு சின்னாபின்னமாக மாற்றி செஞ்சது. அப்புறம் உத்தரப்பிரதேசில மாயாவதியை எழுந்திருக்க முடியாதபடியே அளவுக்கு பண்ணினதுன்னா பாத்தீங்கன்னா அவங்க தான். அதே மாதிரி ஒரிசா நவீன் பட்நாயக் என்னவோ ஒரு ரொம்ப இவரோட சம்மியாக, பிஜேபியோட சம்மியாக இருந்து எல்லாத்துக்கும் ஒத்தாசை பண்ணுவார் அவர். அவர் கடைசியில் அவர் இப்ப ஆட்சி இழந்து ஒரு அவல நிலையில வந்துட்டார் அவர். அடுத்து பாத்தீங்கன்னா அசாம்ல கண பரிஷத் அந்த அது வந்து போயிடுது. அஸ்ஸாம் கண பரிஷத்து கரியாப்படுது. கிட்டத்தட்ட ஆந்திராவோட நாயுடுவும் அந்த மாதிரி ஆயிடுவார்னு நினைக்கிறேன். ஏன்னா கிட்டத்தட்ட அந்த கட்சியும் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா ஒழிச்சுடுவாங்க. கர்நாடகாவில் குமாரசாமி என்னாச்சு, அந்த கட்சி க்ளோஸ். இப்படி பல விதத்துல பார்க்கும் பொழுது நான் வடகிழக்கில் எடுத்துட்டீங்கன்னா கூட அந்த அங்க இருக்கிற கட்சிகள்லாம் சுவாகா பண்ணிட்டு தான் வந்தது. அதே போல இன்னைக்கு அதிமுகவை ஒழித்து கட்ட வேண்டும் அப்படிங்கிறத ரொம்ப கடுமையாக முயற்சியில இறங்கி இருக்காங்க. இது வந்து 2000 ஜெயலலிதா அம்மையார் இறப்பதற்கு, அதாவது அவங்க படுகையில இருக்கும் பொழுதுலேருந்தே இந்த ஆபரேஷன் அதிகமாக ஆகிவிட்டது. அது ரொம்ப தீவிரமாக அடைந்து 2017க்கு அப்புறம் ரொம்ப தீவிரமாக ஆரம்பிச்சு அந்த கட்சியை காலி பண்றதுக்கு என்னென்ன முடியுமோ அவ்வளோ பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நாம் பார்க்கின்றோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா பாமக, அந்த கட்சியும் ஒன்னா அப்பா புள்ள அப்படிங்கிற மாதிரி தனித்தனியாக மாற்றி அமைத்து அதை வந்து ஒரு ரொம்ப மோசமான நிலைமையில கொண்டு வந்து விட்டதுங்கிறது பாஜக தான். ஆகவே திரு அன்வர் ராஜாவுடைய கவலை, அவருடைய கூற்று என்பது மிக மிக சரியானது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திமுக அதிமுக அப்படித்தானே இருக்க ஒழிய அதை தாண்டி பிஜேபி உள்ள வருவதற்காக என்னென்னவோ முயற்சிகள்லாம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு அதிமுக துணை போய் கொண்டிருக்கின்ற என்கின்ற மிக வருத்தமான விஷயம். இவர் தான் இன்னைக்கு கிளம்பியிருக்காரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவரை தொடர்ந்து, ஏன்னா மிக நீங்க ஆரம்பத்தில் குறிப்பிட்டது போல ஒரு மிக முக்கியமான ஒரு பில்லராக இருந்தவர் அதிமுகவை பொறுத்த வரைக்கும். அந்த ஒரு தூண் சரிகின்றது என்றால் மற்ற நிறைய பேர் கூட எக்ஸோடஸ் அங்கேருந்து அதிமுகலேருந்து திமுகவை நோக்கி வருவார்கள் என்று தான் நான் நினைக்கின்றேன். ஆனால் எனக்கு வருத்தம் என்னன்னா, இவர் Anwhar Raja அவர்கள் வெளியில வர்றது அப்படிங்கிறது எந்த அளவுக்கு அதிமுகவில் இருப்பவர்கள்லாம் மனசுல மிக வருத்தத்தோட இருக்கின்றார்கள் அப்படிங்கிறத வெளிப்படையாக காட்டுகின்றது. இன்னும் நான் ஒண்ணு சொல்லணும் சார். சில அன்பர்கள்ட்டெல்லாம் நான் பேசிட்டு இருந்த அதிமுக அன்பர்கள், அவங்க விழுப்புரம் சைடு, அவங்கெல்லாம் 25-30 வருஷமா அந்த கட்சியிலேயே ஊறி திளைத்து கொண்டு இருக்கக்கூடியவர்கள். அதே போல கடலூர் மாவட்டத்தை சேர்ந்த சிலவர்கள், அதே போல திருவாரூர் பக்கம் அவங்கெல்லாம், சார் இந்த எங்களை வந்து அழிக்கணுங்கிறதுக்காகவே முயற்சி செய்து கொண்டிருக்கின்றது இந்த பிஜேபி. அப்படிப்பட்ட கட்சியோட திருப்பி திருப்பி கூட்டணி என்பது எனக்கு கட்சியை வந்து ஒரு கொலை செய்வதற்காக தான் எல்லாம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவங்களோட கூட்டணி என்று வரும்பொழுது நாங்க எதுக்கு சார் அவங்களுக்காக வேலை செய்யணும்? டெஃபினட்டா we will ensure அந்த பிஜேபி எங்கெல்லாம் இருக்கிறதோ அந்த இடத்தெல்லாம் அவர்களை தோற்கடிப்பது என்பது எங்களுடைய தலையாய கடமை என்று பேசி கொண்டிருக்கின்றார்கள். அப்ப எந்த அளவிற்கு அதிமுக தொண்டர்கள், தலைவர்கள், மிடில் லெவல்ல இருக்கிறவங்க எல்லாருக்கும் பிஜேபி மேல ஒரு எதிர்ப்பு இருக்கின்றது என்பதை இது காட்டுகின்றது என்று நினைக்கின்றேன். திரு Anwhar Raja எடுத்த முடிவு ரொம்ப அவர் யோஜனை பண்ணி ஒரு ஹைலி சீசன்டு பாலிட்டிஷியன் அவர் வந்து இது மாதிரி ஒரு முடிவு எடுக்கின்றார் என்றால் அது மிக நியாயமான ஒரு முடிவாகத்தான் நான் பார்க்கின்றேன் சார்.
நியாயமான முடிவு அப்படிங்கிறது களத்திலிருந்து நீங்க உங்க கருத்தை சொல்றீங்க. நீங்கள் திமுக அதிமுகவை பார்த்த நபர்ங்கிற முறையில ஒரு பொலிட்டிக்கல் அப்சர்வரா கேட்குறேன். இப்போ வந்து அதிமுகவின் தலைகள் முக்கிய நபர்களே இவ்வளோ வருத்தத்தில் இருக்கும்போது நயினார் நாகேந்திரன் ஓரளவு அட்ஜஸ்ட் பண்ணி பேசுறாரு. அண்ணாமலை அவர்கள் பாஜக தான் ஆட்சி அமைக்குங்கிறாரு. அவங்க அமித்ஷா ஒவ்வொரு முறை தமிழ் நாளிதழ்களுக்கு பிரத்யேகமாக பேட்டி அளிக்கும் போது கூட்டணி ஆட்சிங்கிறாரு. எடப்பாடி பேரையே சொல்ல மாட்டேங்கிறார். Anwhar Raja குறிப்பிட்ட விஷயம் தான். இன்னைக்கு வரையும் எடப்பாடி தான் முதலமைச்சர்னு அமித்ஷா வாயிலிருந்து வரல. அப்ப ரொம்ப வெளிப்படையா அதிமுகவே நாங்க உடைக்கிறோம் அப்படிங்கிறத அவங்க மறைமுகமாவோ இல்லை உங்களை போன்றவர்கள் கண்டுபிடித்து குற்றம் சொல்கிற லெவல்ல இல்லை, ரொம்ப அப்பட்டமா கண்ணுக்கு எதிராக தெரியுது. எப்படி இந்த கூட்டணியை அவங்க இது பண்றாங்க? பிஜேபி அடிக்குது, அழிக்குது, ஒழிக்குதுங்கிறது இவ்வளவு ஓப்பனா தெரிஞ்சதுக்கு அப்புறம் எப்படி admk லீடர்ஸ் மற்றவங்க கேடர்ஸ்லாம் அதை அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க?
இல்ல, அதாவது இது ஆரம்பத்துல முதல் கோணல் முற்றிலும் கோணல்ங்கிறது திரு eps அவர்கள் டெல்லிக்கு போறார் சார். நல்லா ஞாபகம் இருக்கும். ஏன்னா ரொம்ப நீங்க இதுலயே ஊறி திளைக்கின்றவர்கள் அரசியல்லையே. இந்த ஒரு கார்ல 2 கார்ல 3 கார்ல தாண்டி தாண்டி போனார் இல்லையா? அப்ப வந்து அப்பவே கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டு திரு அமித்ஷா அவர்கள் சொன்னார். இவர் வந்து நான் எங்கோ கட்சி கட்டடத்தை பார்க்கறதுக்கு போனேன் அப்படிங்கிற மாதிரி ஏதோ பேசினாரும் கூட அவர் ரொம்ப தெளிவாக அதை சொன்னார். அதற்கு பிறகு சென்னைக்கு வந்த அமித்ஷா அவர்கள் இவர் வாயே துறக்கலை, கூட்டணி அமைக்கப்பட்டு விட்டது அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு. கூட்டணி ஆட்சி தான் அது ரொம்ப முக்கியமானது. அதுக்கு வந்து கமா செமிகோலன் அதெல்லாம் போட்டு ஒரு ஏதோ ஒரு ஜோடனையாக திரு எடப்பாடி அவர்கள் பேசினாரே அல்லாமல் உண்மையானது என்னன்னா நிச்சயமாக இது இந்த தடவை கூட்டணி ஆட்சி தான் அப்படிங்கிறது வெளிப்படையாக அவர் சொன்னார். அதை தாண்டி மீண்டும் திரு அமித்ஷா அவர்கள் கூட்டணி ஆட்சி தான் அப்படிங்கிற மாதிரி. அதை தாண்டி சில முக்கியமான பிஜேபி தலைவர்கள் எல்லாம் என்ன சொல்லுகின்றார்கள் என்றால், யாரு அந்த ஈவன் அமித்ஷா அவர்கள் யாரு கூட்டணியுடைய தலைவர்னு முதல்ல வந்து eps வேற சொன்னாலும் கூட அதற்கு பிறகு சொல்லவே இல்லை. நாங்க யாரு கை காட்டுகிறோமோ அவங்க தாங்கிற மாதிரி டெல்லி பாராளுமன்ற குழு பாஜக முடிவெடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு திரு ஹெச் ராஜா போன்றவர்கள்லாம் பேசுகின்றார்கள் என்றால், திரு eps அவர்களை ஒரு பொருட்டாகவே அவங்க மதிக்கல. அவரை வந்து சிஎம் ஆக ஆக்குவதில் விருப்பமே கிடையாது. அதனால தான் செங்கோட்டையன்லாம் எதுக்கு திருப்பி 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 கூப்பிட்டு பேசுறது. அப்புறம் நிறைய செய்திகள் உலவி கொண்டிருக்கின்றன. திரு வேலுமணி அவர்களையும் இவரை நமக்கு சரிப்பட்டு வரலைன்னா அவரை கழட்டி விட்டுட்டு நீங்க சிஎம் கேண்டிடேட்டா இருக்கணும், கூட்டணி ஆட்சியாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி. திரு Anwhar Raja இன்னைக்கு பேசும்போது ஒரு 5 பேரை அவங்க வந்துட்டாங்க அப்படின்னு சொன்ன ஒரு கூட்டணி அப்படிங்கிற மாதிரி வந்துட்டாங்கன்னா அது என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம கட்சிக்கு மிகப்பெரிய அளவிற்கு நம்பர் இருந்தாலும் கூட நம்மளை வந்து அடிமை போல ஆக்கி விடுவார்கள் அப்படிங்கிற கவலை இருக்குன்னு திரு Anwhar Raja அவர்கள் இன்னைக்கு பேசுகின்ற போது சொல்லி இருக்கின்றார். இது எல்லா தலைவர்களுக்கும், அதிமுக இருக்கக்கூடிய தலைவர்களுக்கும், தொண்டர்கள் குறிப்பாக நான் சொன்ன பாருங்க, விழுப்புரம், கடலூர், திருவாரூர் போன்ற இடங்கள்லாம் அவங்கெல்லாம் அதை தான் பேசிட்டு இருக்காங்க. நாங்க எதுக்காக அந்த கட்சிக்காக வேலை செய்யணும், எங்களை வந்து அழிச்சு ஒழிப்பதற்காகவே இருக்கிற கட்சி அந்த பாஜக அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டு பேசி கொண்டிருக்கிறாங்க. அவங்க டெஃபினட்டா தோக்கடிப்போம் அப்படின்னு. அது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய பேர் எக்ஸோடஸ் வெளியில வருவாங்க சார். I think இது வந்து this is starting பாயிண்ட்னு நினைக்கிறேன். ஆகவே அந்த அதிமுகவுடைய மிக முக்கியமான தலைவர்கள் ஒவ்வொருத்தராக அங்கேருந்து கழல்வார்கள். ஏன்னா அவங்களுக்கு இப்ப இந்த ஈவில் டிசைன் புரிஞ்சு போச்சு. இப்ப இவரே சொல்றார், திரு eps அவர்களே சொல்றார், நாங்கள் முட்டாள்கள் அல்ல, அவங்க கூட்டணி ஆட்சிகள்லாம் ஏற்பதற்கு நாங்கள் முட்டாள் அப்படின்னு. பட் நடந்து கொண்டிருக்கின்றது அப்படித்தானே போயிட்டு இருக்கு. நடந்து கொண்டிருக்கின்ற எல்லா நிகழ்வுகளும் கூட்டணி ஆட்சி, அதுக்கும் யார் தலைமைங்கிறது டெல்லியிலேருந்து டிசைட் பண்ணப்படும் அப்படின்னு சொன்னா நிச்சயமாக இது வந்து நான் உங்களுக்கு பெரிய லிஸ்ட் ஒன்று சொன்னேன் பாருங்க. அது போல அந்த லிஸ்டில் வரக்கூடிய ஒரு மிக முக்கியமான கட்சி என்பது அதிமுக. திமுக அதிமுக என்கின்ற ஒரு இரு துருவ அரசியல் தமிழ்நாட்டில் இருந்தது போக இந்த அதிமுக என்ற கட்சியே இல்லாமல் அழிப்பதற்கு கங்கணம் கட்டி கொண்டு வேலை செய்து கொண்டிருக்கின்றார்கள் பிஜேபி. அதுல வந்து அவங்க வந்து they don't mince words at all. ஒன்று திரு அண்ணாமலை அவர்கள் எங்களுடைய தலைவர் அமித்ஷா என்ன சொல்லுகின்றாரோ அதுதான் கரெக்ட் அப்படிங்கிறார். அப்ப அமித்ஷா கூட்டணி ஆட்சிங்கிறார். ஸோ அதையே தான் இவரை திருப்பி சொல்லுகின்றார். நயினார் நாகேந்திரன் வந்து இப்ப I think ஒரு டம்மி பீஸ் மாதிரி ஆயிட்டார்னு நினைக்கிறேன் அந்த பிஜேபியில. இன்னும் அண்ணாமலை தான் அங்க தலைவராக இருப்பதாகவே தோற்றம் அளிக்கிறது. ஏன்னா அவருடைய இது டிவி இன்டர்வியூ கொடுக்கறது, டெய்லி பேப்பர்ல வர மாதிரி பண்றது, இதெல்லாம் பாத்தீங்கன்னா இப்ப நயினார் நாகேந்திரனுக்கு ஒரு முக்கியத்துவமே இல்லாம போயிட்டுது. அவர் ஒரு டம்மி பீஸாகவே மாற்றப்பட்டு விட்டார். இப்ப எல்லாத்தையும் சூத்திரதாரியாக தமிழ்நாட்டுல வேலை செய்பவர் என்பவர் திரு அண்ணாமலை. அவர் வந்து அதாவது டிஜூர் தலைவருங்கிறது வேற, இவர் டிஃபேக்டோ தலைவராக இவர் தான் இருக்கின்றார் என்பது நன்றாகவே தெரிகின்றது. ஆகவே அவருடைய அபிலாஷையும் இந்த dmkயோட admkயோட கூட்டு வேண்டாம் என்பதுதான். அதை நோக்கித்தான் இது செல்லுகின்றது. தற்கொலைக்கு அதிமுக நல்ல கடுமையான முயற்சிகள்லாம் செய்து அதை நிறைவேற்றுகின்ற வகையிலே போயிட்டு இருக்கு சார்.
இப்ப இந்த நிலையில் இப்ப தென் மாவட்டம்ங்கிறது அதிமுகவுக்கு நல்ல வாக்கு வங்கி உள்ள பகுதி. இப்ப சென்னையெல்லாம் திமுகவுக்கு வாக்கு வங்கி உள்ள பகுதி, டெல்டானா திமுகவுக்கு வாக்கு வங்கி. ஆனா எந்த காலத்திலையும் மேற்கு மண்டலமும் தென் மண்டலம் மட்டும் யார் காலத்திலையும் கொஞ்சம் ஏடிஎம்கேக்கு ரெட்டலைக்குன்னு ஒரு மாசு இருக்கிற பகுதி மதுரை, ராமநாதபுரம் பகுதியெல்லாம். இப்ப அந்த பகுதியில இருக்க தலைகளே இங்க வர்றாங்கன்னா அப்ப ஏடிஎம்கே வந்து தென் மாவட்டங்கள்லயே வீக் ஆகுதுங்கிறத அர்த்தம் தானே வருது.
அதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது. அதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது. இன்ஃபேக்ட் போன எலெக்ஷனு நாடாளுமன்ற எலெக்ஷன்லையும் தென் மாவட்டங்களில் மிகப்பெரிய வெற்றி dmk பெற்றது. அது ஒன்றும் யாரும் மறுக்க முடிய முடியாது. அது அந்த 40-40 எப்படி வந்தது? அங்கேயும் வெற்றி தான் பெற்றார்கள். நீங்க சொன்னது போல இந்த Anwhar Raja போன்றவர்கள் மிகப்பெரிய தலைவர். ராமநாதபுரம் பகுதியில் மிகுந்த செல்வாக்கு மிக்க தலைவர்ல ஒருவர் திரு Anwhar Raja அவர்கள். அவர் வருகின்றார் அப்படின்னா நிச்சயமாக என்ன அதை காமிக்கிறது? அது loss of confidence in the ADMK leadership அப்படிங்கிறது நன்றாக காமிக்கிறது. டாப் லீடர்ஷிப்பை நன்றாகவே தெளிவுபடுத்துகின்றது. ஆகவே அங்க இருக்கக்கூடிய செல்வாக்கு என்பது சரிந்து கொண்டே இருக்கின்றது ஏடிஎம்கேக்கு. ஆகவே மூழ்கும் கப்பலை நாம எதற்காக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வெற்றி பெறக்கூடிய குதிரையாக dmk விளங்கும் பொழுது அவங்களோட போவதுதான் நமக்கு நல்லது, எதிர்காலத்துக்கு நல்லது அப்படின்னு ஒரு முடிவு எடுத்திருப்பதாகத்தான் நான் பார்க்கின்றேன். அதனால நீங்க கொங்கு மண்டலம் போனதில் என்ன சார் கொங்கு மண்டலம் ஆச்சு? நான் சொல்றது 2024 தேர்தல். அதுக்கு முன்னாடி நடந்த இந்த லோக்கல் பாடி எலெக்ஷன் என்னாச்சு கோயம்புத்தூர்ல? எவ்வளவு பெரிய மகத்தான வெற்றி dmk கிடைச்சது. So I think slowly and steadily there is an erosion in the strength of ADMK in these places also. அதெல்லாம் கிராவிடேட்டிங் டுவர்ட்ஸ் dmk அப்படிங்கிறத நன்றாகவே தெரிகிறது.
இப்ப இந்த இடத்துல இன்னொரு கேள்வி வருது. தென்பகுதியில் வலிமையாக eps ஆதரவாளராக இருந்த Anwhar Raja dmk போயிட்டாரு. ops என்னதான் சார் முடிவில் இருக்காரு? ops eps ஏத்துக்க தயாரா இல்லை இந்த கணம் வரையும். பாஜக கூட்டணியில இருக்காராங்கிறதும் கொஞ்சம் யோசனையில தான் இருக்கு. முத மாதிரி பிஜேபி ஆதரவு மாதிரி ஓபிஎஸ்டியும் கொஞ்சம் ஒரு மனசோர்வு இருக்கு. அப்படியே பிஜேபியில தான் இருக்கேங்கிற மாதிரி அவர் சொல்லலை. முதலாம் மோடி புராணம் பாடிக்கிட்டே இருப்பார். இப்ப கொஞ்சம் சோர்வாய் தான் இருக்கிறாரு. அவர் என்ன பிளான்ல தான் இருக்காரு? இப்ப சவுத்துல இருந்த eps ஆதரவாளர் ஒருத்தர் போயிட்டாரு. ஆல்ரெடி ops அங்க இபிஎஸ்க்கு எதிராக தான் இருக்கிறாரு. எப்படி இபிஎஸோட திருப்பி சேர்ந்துருவாங்களா, இல்ல பாஜக கூட்டணி மாதிரி வச்சுக்குவாங்களா, இல்ல விஜய் மாதிரி வேற கூட்டணிக்கு போவோம்னு நினைக்கிறாரா? ஓபிஎஸோட நிலை இப்ப அங்க என்ன?
சார், ரொம்ப பரிதாபமான நிலைமை வந்து திரு ops அவர்கள் சார். அவங்களுடைய கட்சியினுடைய ஒரு தொண்டர் கதறுகிறார். என்ன கதறாருன்னா, நாங்க கால் வேணாலும் விழுறோம், எங்களை சேர்த்துங்க அப்படின்னு சொல்லிட்டு eps முறையிடுகின்றார் அவர். அப்ப அந்த அளவுக்கு தளர்ந்து போன ஒரு கட்சியாக, ஒன்றுமில்லாத ஒரு கட்சியாக போனது கட்சியுடைய ஒரு குரூப் திரு ops அவர்களுடையது. அதாவது அவர் செஞ்ச பாவத்துக்கு பலன் கிடைச்சிருக்கு சார். அந்த கட்சியை உடைக்கிறதுக்காக 2017 ஏதோ பெரிய தியானம் பண்றேன்னு சொல்லிட்டு ஜெயலலிதா அம்மையாருடைய அந்த சமாதிங்கிட்ட போய் நின்றுட்டு இந்த கட்சியை உடைக்கிறதுக்கு மிகப்பெரிய பாடுபட்டு அதுக்கு எதிராக ஓட்டு போட்டது, இதெல்லாம் இருக்கு இல்லையா? ஆகவே வினை விதைத்தவன் வினை அறுப்பான் என்ற வகையிலே அவர் வந்து இன்னைக்கு ஒண்ணுமில்லாத ஒரு டம்மி பீஸா அவரும் ஆயிட்டாரு. ஆகவே அவருக்கு மார்க்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறுபடியும் eps எப்படியாவது போய் காலில் கையில விழுந்து சேரலான்னு, அதுக்கு வாய்ப்பு இல்லாததான் இருப்பது என்பது இல்லாத ஒரு விஷயமாகத்தான் தெரிகிறது. ஆகவே அந்த கட்சி கூட ப்ராபப்ளி அந்த கட்சி இல்லை, அந்த குரூப் குழு அப்படின்னு வேணா சொல்லலாம். அவங்கெல்லாம் dmk க்கு சார்பாகவே வந்து விடுவார்கள். அவங்க வந்து அவரை சேர்த்துக்க போறதில்லைங்கிற பட்சத்தில் அவரு எங்க தான் போவார் எதிர்காலம்? ஒண்ணு தவெக பக்கம் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவர் இது ஒரு இவரும் போனா போறது, இவரும் ஒரு நொண்டி குதிரையா இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு ஒரு பேருக்காக நம்ம சேர்த்துக்கலாம்னு சொல்லிட்டு ops திரு விஜய் சேர்த்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்றதுன்னு தான் நம்புறேன். ஆகவே அவருக்கு ஒரு 2-3 சீட்டு கொடுத்தா அவர் he will also be happy, ஏதோ இன்னும் பொலிட்டிக்கலி ரெலவெண்ட்டாக இருப்பதாக காமிச்சுக்கலாம் அவர் அப்படின்னு. ப்ராப்ளம் இல்லை, ஒண்ணுமே வேண்டாம், கடைசியில எதிர்காலமே நமக்கு சூன்யமாக தெரிகின்றது என்றால் dmk கூட அப்ரோச் பண்ணா சார். எனக்கு தெரியல அது வரா பண்ண மாட்டானா. ஏன்னு இப்ப Anwhar Raja போன்றவர்கள் வெளிப்படையாக எதிர்த்து பேசியவர். இவர் வந்து பிஜேபியோட பெரிய ஜால்ரா அவர். அதனால இவர் என்ன பண்ணுவார்னு தெரியல. தவெகவோட போவதற்கு நிறைய வாய்ப்பு இருப்பதாகத்தான் நான் பார்க்கின்றேன். லாஸ்ட் ரெசார்ட்டாக dmk கதவுகளையும் தட்டுவதற்கு வாய்ப்பு இருப்பது உள்ளது என்று நான் கருதுகிறேன்.
ஸோ ops நிலைமை அப்படி போயிருச்சு. சவுத்தில் ஏற்கனவே eps எதிர்ப்பு ops, eps எதிர்ப்பு தினகரன்னு ஒரு குரூப்பு அதிமுகவில் ஏற்கனவே பிரிஞ்சிருக்கு. இந்த நிலையில் நேரடியாக eps ஆதரவாளராக இருந்த அன்வர் ராஜாவும் திமுகவுக்கு போயிருக்காருங்கிறப்ப, அப்ப மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம், தேனி போன்ற பகுதிகளில் அதிமுகவின் நிலைமை ரொம்ப பலவீனமடைஞ்ச ஒரு சூழலை தோற்றத்தை தருது. இந்த நிலையில் eps உடைய சுற்றுப்பயணம் எப்படி இருக்கும்னு தெரியல. ராமநாதபுரத்துக்கு எப்படி வருவாரு, கூட்டம் கூடுமா, எப்படி அந்த நிலை எப்படி இருக்கும்?
இல்ல, கூட்டம் கூட்டுறது ஒன்றும் பெரிய கஷ்டம் கிடையாது சார். கூட்டம் கூட்டுறதுனா நீங்க இப்பயே கூட நிறைய பேர் என்ன சொல்றாங்க, எல்லாம் அங்க கூட்டம் வருகின்றது, டெல்டா பகுதியில கூட கூட்டம் வருது. கூட்டம் பார்க்காத கூட்டமா?
1971 எலெக்ஷன் போது காமராஜரும் ராஜாஜியும் சேர்ந்து பிரச்சாரம் பண்ற போது வந்த கூட்டத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்குலாம் நீங்களாம் அப்பெல்லாம் பிறக்கவே இல்லை. நான்லாம் அதை பார்த்து ஆடி போயிருந்தேன். ஓ, நிச்சயமா காமராஜர் வந்துட போறாரா. கூட்டத்தை பார்த்து மயங்கி போகாதீர்கள். இந்த கூட்டத்தெல்லாம் இன்னைக்கு வந்து கூட்டுகின்ற நிலைமையில தான் admk இருக்கின்றது. தானே வருகின்ற கூட்டம்லாம் கிடையாது. ஏதோ அங்க போய் இங்க போய் இவங்களெல்லாம் ப்ரெஷரைஸ் பண்ணி ஏதோ கூட்டத்தை கூட்டின்னு வந்துட்டு இருக்காரு ஒழிய, அதனால ஐயோ, ரொம்ப ரொம்ப வந்துருமா அப்படின்னா அந்த கூட்டம்லாம் ஒன்றும் நம்பிக்கைக்கு உரிய கூட்டமே கிடையாது. அவங்க ஒரு பெரிய அந்த பார்ட்டி மேல பயங்கரமான அட்டாச்மெண்ட் அதெல்லாம் அந்த மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது சார். எல்லாம் கூட்டின்னு வர கும்பல் தான் சார்.
கண்டிப்பா நீங்க சொல்லக்கூடிய 71ல சோ கண்ணதாசன், ஜெயகாந்தன் 3 பேருமே திமுக கூட்டணிக்கு எதிராக காமராஜருக்கு ஆதரவாக செயல்பட்டாங்க. அவங்க பேசின இடங்கள்லாம் பயங்கர கூட்டம் வந்துச்சுன்னு சொல்லுவாங்க.
ஆமா, ரொம்ப பெரிய, ரொம்ப பெரிய அப்படியே அந்த கிரௌடை நீங்க பார்த்து அசந்து போயிடும்.
பயங்கரமான கூட்டங்கள்.
அதுவும் கடைசியில இந்த மெரினா பீச்சில் ஒரு மீட்டிங் நடந்தது சார். என்ன கிரௌடு தெரியுமா? ஓ, டெஃபினட்டா இது காமராஜ் அலை தான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பேசிட்டு இருந்தோம். கடைசியில turn out to be big failure அப்படிதான் ஆச்சு. அதனால கும்பலை பார்த்து நம்ம மலைச்சு போனா அதை கூட்டின்னு வந்த கூட்டம் கிடையாது. இயற்கையா வந்தது, பாக்குறதா வந்து கேட்கறதா வந்தா தான் இருக்கலாம். இப்ப இருக்கிறதுல இப்ப காசு கொடுத்து கூட்டின்னு வரக்கூடிய கூட்டம் தான். அதுக்காக கடுமையான முயற்சிகள் admk செய்து கொண்டிருக்கின்றது. அதனால அந்த கூட்டத்தை வச்சுட்டு நீங்க வந்து கணக்கீடுகள் செய்வது என்பது தவறு என்று நான் கருதுகிறேன்.
பார்ப்போம். அதிமுகங்கிற ஒரு மிகப்பெரிய கட்சி, தமிழ்நாட்டை ஆண்ட கட்சி, தமிழ்நாட்டில் பெரிய அளவில் உறுப்பினர்கள் கொண்ட ஒரு கட்சி, அதை பாரதிய ஜனதா கொஞ்சம் கொஞ்சமாக அரிக்கிறதோ அப்படிங்கிற விமர்சனம் வந்தது. இப்போ அதிமுகவிற்குள்ளிருந்தே வெளிப்படையாக ஆமா எங்க கட்சியை பிஜேபி அழிக்குதுன்னு சொல்லிக்கிட்டு சீனியர் லீடர்ஸ் எல்லாம் வெளியே வரக்கூடிய சூழலை பார்க்குறோம். இதன் பின்னணி என்ன, இது எப்படி போகும், இது என்ன மாதிரியான தாக்கத்தை தேர்தலில் ஏற்படுத்தும், அரசியல் சூழலை ஏற்படுத்துங்கிறத ரொம்ப விரிவாக மக்களுக்கு எடுத்து வச்சிங்க. நன்றி.
நன்றி.